அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானகாளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது பூனைக்காளியின் வித்து. அதோடைய பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இது நம்ம எடுத்துக்கிட்டு கருப்பு பூனைக்காளி விதை. கருப்பு பூனைக்காளி விதை இதில் ரெண்டு வகை இருக்குது. வெள்ளை பூனைக்காளி விதை இருக்குது, கருப்பு பூனைக்காளி விதையும் இருக்குது. ரெண்டு வகை இருக்குது. இதோடைய தோலை வந்து ஊற வச்சு நீக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டு மேற்படி சுத்தி செய்து அரைச்சி பொடி பண்ணி பாலை காய்ச்சி நம்ம சாப்பிட்டு வரும்போது அதிகமான நன்மைகள் செய்வது. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய மூலிகைகளில் முதல் தரம் இந்த பூனைக்காளி வித்து. இந்த பூனைக்காளி வித்துக்கு அபாரமான ஆற்றல் உள்ளது. நரம்பு மண்டலம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இதை வந்து நம்ம துணை மருந்தாகவும் முதன்மையான மருந்தாகவும் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அதிகமான நன்மைகள் கண்கூடாக பார்க்கக்கூடும். அப்படிப்பட்ட இதுதான் நம்ம இந்த பூனைக்காளி என்ற மூலிகையுடைய வித்து. இந்த பூனைக்காளி விதையை வந்து நம்ம முறைப்படி சுத்தம் செய்து எடுத்துகிட்டு வரும்போது அதிகமான செயல்பாடு கிடைக்கும். இந்த பூனைக்காளி விதையை வந்து ஆண்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட நோய்களை முற்றிலும் குணப்படுத்தக்கூடியதில் இந்த பூனைக்காளி விதை அற்புதமாக பலனளிக்கும். இந்த பூனைக்காளியோட மேற்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மூலிகையை வைத்து நம்ம முறையை சாப்பிட்டு வரும்போது ஆண்மை குறைவை முழுமையாக நீக்க வல்லது இந்த பூனைக்காளி விதை. அப்படிப்பட்ட செயல்பாடு பெண்களுக்கு பொதுவாக நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அந்த சயாட்டிக்கா, மூட்டு வலி, இந்த மாதிரி நரம்புகளால் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு மேற்கொண்டு இடுப்பு கடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது இந்த நரம்பு பாதிப்பாக நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கு இந்த இதை வந்து முதன்மையாக இல்லை துணை மருந்தாக நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அதிகமான நன்மைகள் செய்யும். அப்படிப்பட்ட பூனைக்காளி விதை தான் இது. அளவு வந்து பட்டாணி அளவு தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.